இன்றைக்கி காலையில் கோலம் கொஞ்சம் சுமாராக தான் வந்திருந்து. அச்சச்சோ, இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போதோ தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். தப்பாக வேற வந்துருந்துச்சு. சரி இருக்கட்டும், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். காலையில் சரி டீ போட்டு குடிச்சிடலாம் நான் டீ தான் போட்டிருந்தேன். டீக்கு வந்து நான் வந்து கொண்டக்கடலை அவிச்சு தான் வச்சுருந்தேன் சைடிஷ்க்கு. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கடையிலேயே வடையும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி யார் விடுவானேன்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு டீயையும் குடிச்சாச்சு. இதோட டிஃபனே ஓவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவசர அவசரமாக மதிய சாப்பாடுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக சமைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மட்டன் சமைச்சிட்டு இருந்தேன். அதனால தான். என்ன தான் சமைச்சாலும் டெய்லி காய்கறி அது இதுன்னு சமைச்சாலும் மட்டன் செய்யும்போது ஒரு தனி சந்தோஷம் வந்துடும் போல். அதனால வேலையெல்லாம் வேக வேகமாக நடந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா இது நாள் எப்படி இருக்குமோன்னு யோசிச்சா நாள் ஜாலியாக போதே அப்படின்னு பார்த்துட்டு சமைச்சிட்டு இருந்தேன். ஒரு வேளை வந்து நம்ம ஃபஸ்ட்டே அதை வந்து சுதாரித்ததுனால அந்த நாள் வந்து நார்மலாக ஆயிருமா இல்லை என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒன்று நாள் நல்லா இருந்தால் சரின்ட்டு அவள் எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக ஓடிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரு பக்கம் அது அடுப்பில் கிண்ட, ஒரு பக்கம் தேங்காய் அரைக்க அப்படின்ட்டு நமக்கு டேஸ்ட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்றாம குழம்பு செய்யலைன்னா நல்லா இருக்காது அப்படின்ட்டு நம்ம ஸ்டைலில் நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி மட்டன் வச்சு விசிலும் வந்துச்சு. சரி கேஸ் எடுத்துகிட்டு பார்க்கலாம் அப்படின்னு எப்படி வந்திருக்கு அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா செம்மையாக வந்துருந்துச்சு. சரி அப்படின்ட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுட்டு அப்படியே அதுலேயே நான் வந்து 2-3 பீஸு நான் அப்படியே சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா தட்டில் வச்சு சாப்பாடு போட்டு சாப்பிட்டோம். என்னதான் தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சட்டியில் இருக்கும்போது 2 பீஸ் டேஸ்ட் பார்க்குறது வேறு தனி ஒரு சுகம். எப்போ சமைச்சாலும் சரி, இல்லைன்னா ஹோட்டலில் சாப்பிட்டாலும் சரி, நல்லி எலும்போ லெக் பீஸ் எதுனாலும் எனக்கு தான் தருவாங்க. அது எப்போவுமே நமக்கு தான். அது கூட கொஞ்சம் தயிர் பச்சடி வெங்காயம் வச்சு முட்டை வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டு. மட்டன் பீஸ் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே அள்ளி சாப்பிட்டுட்டு, சம்பா அரிசி சாப்பிட்ற ஆட்கள்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சம்பா அரிசிக்கும் கறி குழம்புக்கும் என்ன ஒரு செம்மையான காம்பினேஷன் அப்படின்ட்டு. அப்படி ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ருசியை வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து தூக்கி விட்டுரும். அந்த மாதிரி தான் நான் சாப்பிட்டோம் அன்னைக்கு. நாள் எப்படி இருக்குமோன்னு யோசிச்சுட்டு கடைசியில் பார்த்தா நாள் மொத்தத்தில் நல்லா தான் இருந்துச்சு. நைட்டுக்கு தோசை தான் ஊற்றிருந்தேன். தோசைக்கு அப்படி எப்போது கறி குழம்பு வச்சாலும் மீன் குழம்பு வச்சா கூட அவங்களுக்கு கலக்கி ஊற்றி கொடுப்பேன். அது மாதிரி இன்றைக்கும் கலக்கி ஊற்றி கொடுத்துருந்தேன். கலக்கி வச்சு சாப்பிட்டா செம்ம ஒரு டேஸ்ட் இருக்கும். எனக்குமே கலக்கினா ரொம்ப பிடிக்கும். அதனால் கறி குழம்பு வைக்கிற அன்றைக்கெலாம் கலக்கி போட்டு கொடுத்துருவேன். அவங்க சாப்பிட்டு அவங்க ரியாக்ஷன் பார்த்தீங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா பாய்.